பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே எனும் இச்சுவை தவிர யான்போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. என்ன அருமையாக தொண்டரடிப்பொடியாழ்வார் பாசுரம் சாதித்துள்ளார். பார்ப்பதற்கே பாருங்கள், எந்த இந்திரலோகமே நமக்கு கிடைத்தாலும் ஸ்ரீரங்கத்திலே பகவானுடைய தரிசனத்தை பார்ப்பதற்கு இங்கேயே இருந்து விடுகிறேன் என்று அருமையாக பாடிக்கொண்டிருக்கிறார். இன்று நம்பெருமாள் மோகினி அலங்காரத்திலே ரத்தினக்கிழியுடன் கையில் ஏந்திய வண்ணம் முத்துக்கொண்டை தரித்து ஏலக்காய் ஜடையினை தரித்து கொண்டு மூலஸ்தானத்திலிருந்து சிம்மகதியிலே நடந்து வருகிறார். சிம்மகதியிலிருந்து வெள்ளி பல்லக்கில் மிக அற்புதமாக எழுந்தருளி வருகின்றார். பக்தர்களுக்காக நாம் பெண்ணாசையை விட்டு வைகுண்ட பிராப்தி அடைய வேண்டும் என்று தாயார் திருக்கோலத்திலே வந்திருக்கின்றார். தாயார் தான் வைகுண்ட பதவிக்கு நமக்கெல்லாம் ஆச்சாரியனாக இருந்து நமக்கு வழிகாட்டுவார் என்பதை காட்டும் வண்ணம் அற்புதமாக மோகினியாக மாறி மிக அழகாக ரங்கநாதர் வந்து கொண்டிருக்கின்றார். நம்பெருமாள் வந்து கொண்டிருக்கின்றார். கஸ்தூரி திலகம் அணிந்தவர் கம்பீரமாக வரும் காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மோகினி அலங்காரத்திலே அவர் ரத்தினம் பதித்த தங்க நகையில் அபயஹஸ்தம் இருந்து வாசனை மிக்க ஏலக்காய் ஜடையினை தரித்து கொண்டு வந்து வருகின்றார் பக்தர்களுக்காக. பின்னழகை பாருங்கள், ஜடைமுடி ஏலக்காய் மாலையுடன் உடையது. அப்படியே மிக அற்புதமாக அந்த இடமே மிகவும் கமகம என்று மனம் கவிழ்ந்து கொண்டிருக்கின்றது. அற்புதமாக காட்சி தந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஸ்ரீபாதம் சுவாமிகள் அழகாக எம்பெருமானை எழுந்தருளப் பண்ணும் காட்சியை பார்க்கின்றோம். ரத்தினக்கிழியை பாருங்கள், கஸ்தூரி திலகத்தை பாருங்கள், பார்த்து கொண்டே இருக்கலாம். நாம் வேறு எந்த இதையும் பார்க்க வேண்டியதில்லை. கவனம் அனைத்தும் ஒருங்கே எம்பெருமான் நம்பெருமாளுடைய சேவையை சாதிப்பதில் நாம் அனைவரும் எடுத்துக்கொண்டோம். அர்ஜுன மண்டபத்திலிருந்து எழுந்தருளி பிறகு 9 மணி அளவில் மூலஸ்தானம் வந்தடைவார் நம்பெருமாள். ஸ்ரீரங்கநாதா ஸ்ரீரங்கநாத ஸ்ரீரங்கநாதா சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஸ்ரீரங்கப்பிரபு.